குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. சந்திரமௌலீஸ்வரர் கோவில்னு இந்த பதினஞ்சாவது தெரு அண்ணா நகர் வெஸ்ட்ல இருக்கக்கூடிய சிவன் கோவில், திரிபுர சுந்தரி சமேத ஸ்ரீ சந்திரமௌலீஸ்வரர் சுவாமி கோவில். இந்த கோவிலில் ஒரு இருபது வருஷமா ரொம்ப பிரமாதமாக அடிக்கடி ருத்ர ஹோமங்கள் நடந்துட்டு இருக்கு, ருத்ர ஜபங்கள் நடக்கிறது. ஏசியார் ஆரம்பித்த உடனே வந்த கோவில் இது. இருந்தாலும் எல்லா சுவாமிகளும் அந்த சந்திரசேகர சுவாமிகள் வந்து ரொம்ப பிரசித்தம். இந்த கோவில் விசேஷம் என்னன்னா, தெற்கு கோபுரம், இது திருச்செந்தூர் மாதிரி குருஸ்தலம் மாதிரி இங்கே இந்த கோவில் ரொம்ப விசேஷமான கோவில். இங்கே நிறைய ருத்ராபிஷேகங்கள்லாம் நடக்கிறது. எல்லாருடைய நம்ம சாதாரணமாக பண்ணக்கூடிய எல்லா விதமான சஷ்டிப்த ஊர்தி, சதாபிஷேகம், மீதி எல்லா விதமான காரியங்களுக்காகவும் இதெல்லாம் சொல்றது. இந்த ருத்ரம் வந்து இப்போ பரமேஸ்வரன் ஆராதிக்கக்கூடியது. இந்த இதில் வந்து பதினோரு அனுவாகங்கள் உண்டு. அந்த இதில் வந்து நமோ நமோ நமோன்னு வரும். ஸ்ரீ ருத்ரனை பற்றி ஆராதிக்கக்கூடியது. அடுத்து அதை சேர்ந்த சமகம், அதுவும் பதினோரு அனுவாகங்கள். அது இந்த ருத்ரத்தை எல்லாத்தையும் முடிச்சதுக்கு அப்புறம் அம்பாள்கிட்ட வந்து பிரார்த்தனை பண்றது நமக்கு வந்து ஏதாவது தரக்கூடியது. இந்த இதுல வந்து மூணு விதமான பிரயோகங்கள் உண்டு. ஒன்று ஜெபம், ஒன்று நமஸ்காரம், இன்னொன்று ஹோமம். இந்த மாதிரி மூணு விதமான இது உண்டு. இப்போ ஜெபம் பண்ணும்போது பதினோரு ஆவர்த்தி சொல்லுவா. ஒத்த ஒரு ஆவர்த்தியை வந்து ருத்ர ஜபம், அப்புறம் ஒரு சமூகத்தில் ஒரு அணுவாகம். அணுவாகம்னா ஒரு ஒரு பார்ட்டு, இதை சொல்ல சொல்லக்கூடியது. இந்த ருத்ர ஜபத்தினால பலவிதமான எல்லா இதுதான். இது பரமேஸ்வரனுக்கு ரொம்ப இஷ்டமானது இதுதான் ருத்ர ஜபம் தான். அந்த ருத்ர ஜபத்துல இல்லாத விஷயமே கிடையாது. இதுல நமக்கு இந்த ப பரமேஸ்வரன் ஆராதிக்கக்கூடிய விஷயங்கள் ரொம்ப விசேஷம். இதுல வந்து ப பதினோரு பேர் சேர்ந்து சொல்லியாச்சுன்னா அதுக்கு பேர் ஏகாதச ருத்ரம்னு பேரு. பதினோரு தடவை சொல்லியாச்சுன்னா அதுக்கு ருத்ரம்னு பேரு. பதினோரு பேர் பதினோரு தடவை சொல்லியாச்சுன்னா அது ஏகாதச ருத்ரம்னு பேரு. அது வந்து நூத்தி இருபத்தோரு பேர் வந்து பதினோரு தடவை சொல்லியாச்சுன்னா அதுக்கு பேர் மகாருத்ரம்னு பேரு. நூத்தி இருபத்தோரு பேரு நூத்தி இருபத்தோரு தடவை சொல்லியாச்சுன்னா அதுக்கு வந்து அதிருத்ரம்னு பேரு. இதெல்லாம் ரொம்ப விசேஷமா நடக்கக்கூடிய விஷயங்கள். இது எல்லாத்துக்கும் அதுக்கு ஹோமங்கள் உண்டு. அதுக்கு ஒண்ணுல பத்து பங்கு ஹோமம் பண்ணணும். இது எவ்வளவு ஜபம் பண்றோமோ அதுக்கு. இந்த ருத்ரத்துல வந்து ஓம் நமோ பகவதே ருத்ராயா நமஸ்தே ருத்ர மன்யவதோத இஷவே நமஹா அப்படின்னு ஆரம்பம். இதுல இந்த ருத்ரனை பத்தி நம்ம நிறைய விஷயங்கள் இருக்கு. அது வந்து அவர் அவருடைய அனுகிரகம் இருந்தால் தான் அந்த ருத்ர ஜபத்தை பண்றதுக்குரிய பாக்கியமே கிடைக்கும். இது வந்து இதுல வந்து ருத்ரத்துல வந்து பதபாடங்கள் இருக்கு, கிரம பாடங்கள் இருக்கு, எல்லாம் இதெல்லாம் விசேஷங்கள் இருக்கு. பரமேஸ்வரனுக்கு பதினோரு விதமான அபிஷேகங்கள் பண்ணுவா. அந்த ஒரு ஒரு ஆவர்த்திக்கும் ஒரு ஒரு அபிஷேகங்கள். இந்த அபிஷேகங்கள் வந்து முதல்ல ஆரம்பிச்சது வந்து மாப்பொடி, அடுத்தது வந்து தைலம், அடுத்தது வந்து பஞ்சாமிர்தம், நெய் இல்லைன்னா தேன், இந்த மாதிரி பால் அபிஷேகம், தயிர் அபிஷேகம், இது இளநீர் அபிஷேகம், பஸ்மாபிஷேகம், பழ பழச்சாறு இது அபிஷேகம், விபூதி அபிஷேகம், சந்திராபிஷேகம், இந்த மாதிரி பதினோரு அபிஷேகம். இந்த மாதிரி அபிஷேகம் பண்ணும்போது பரமேஸ்வரனுக்கு பதினோரு அபிஷேகம், அதுக்கு இந்த ருத்ரங்கள் சொல்லக்கூடியது. அதே மாதிரி இந்த ஜபங்கள் நடந்துட்டு ஜபங்கள் நடந்துகிட்டே இருக்கும்போது ஒரு ஒரு அவர்த்தி முடிஞ்ச உடனே அபிஷேகம் பண்றதும் உண்டு. இல்லைன்னா எல்லாத்தையும் மொத்தமாக பண்ணிட்டு கடைசியில் அபிஷேகம் பண்றது மாதிரியும் உண்டு. அது எது பண்ணாலும் அது பரமேஸ்வரனுடைய இஷ்டம், அது எப்படி நடக்கிறதோ நடக்கும்.
ரங்கநாதன் கார்டன்ஸில் எழுபத்தி ரெண்டுலேருந்து நடக்கிறது. எழுபத்தெட்டில் சங்கராச்சாரியரை பார்க்க போனோம். பக்கிரிசாமி வேன் கொடுத்தார். உங்கள் மத குரு என்ன சொல்கிறாரோ அது மாதிரி பண்ணும்போது. இது பத்து ஏக்கர் பிளாட். இது ஒன்றரை கிரவுண்டு தான் இப்போ கிடச்சிருக்கு. அதில் இந்த சிவலிங்கத்தை இந்த இடத்துல தான் வச்சு ட்ரம்மில் உள்ளே தள்ளினோம். அவங்க ஜலத்தை ஊற்றுவாங்க குருக்கள். அந்த குண்டா இருக்காத அவரோட அண்ணா ராஜாப்பான்னு பேர், சங்கராச்சாரியாரே அழைச்சார். அவர் எழுபத்தி நாலுல கும்பாபிஷேகம் முன்னாடி அவர் வந்தார். அவர் வந்து நடந்தா வருவார், குதிரை வண்டி பின்னாடி வரும், அதில் உட்காந்துப்பார். என்ன கேட்டார், சின்ன வயசா இருக்கே நீ சொல்ல முடியுமா டூ அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ்ன்னு. எங்கள் அப்பா சொல்லி கொடுத்துருக்கா. பூனால் போட்டதுலேருந்து ஐயராக இருக்கிறதுனால ஆன் that டே அப்பாவோட சொல்லுவேன். அப்புறம் தொழிலுக்கு போயாச்சு, சொல்ல சான்ஸ் இல்லை. இந்த சான்ஸ் வந்தது. I am joining it till my death. I will be attending this Rudrabhishekam. இது ருத்ராபிஷேகத்தில் பதினோரு பேர் இருக்கணும். லெவன் டைம்ஸ் சொல்லணும். டூ அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ் ஆகும். எட்டரை மணிக்கு ஆரம்பிப்போம், பத்தரை மணிக்கு முடியும். பத்தரை மணிக்கு அபிஷேகம் ஆகும். அபிஷேகம் ஆனப்புறம் யார் பண்ணுறாங்களோ அவள் வந்து பதினெட்டாயிரமோ இருபதாயிரமோ கொட்டுறா கோவிலுக்கு. அது எங்களுக்கு அவள் கவரில் போட்டு கடைசியில் கொடுப்பாள். இதுக்கு முன்னாடி அபிஷேகம் ஆனோடனே பூர்ணாவதி ஆகும். பூர்ணாவதி ஆனோடனே அவள் வந்து தீபாரணை பண்ணுவாள். அப்புறம் நாங்கள் சொன்ன மந்திர ஜலத்தை குருக்கள் ரெண்டு பேர் தலையில் வச்சுட்டு அபிஷேகம் பண்ணுவாள். நானே எழுபது எண்பத்தெட்டு வயசு ஆயிடுச்சு. Till my death one has to go one day. One till that time I will attend to this Rudrabhishekam. அதான் மெயின். ஏன்னா துர்கைக்கு ஏற்றாப்புல பண்ணுறேன். துர்கை சகஸ்ரநாமத்தை செவன்ட்டியில் சீனிவாச என்ன எங்கள் எனக்கு சொல்லிக் கொடுத்தவர், ஃபாலோ பண்ணவர் பாலகணேசன் பேர். அவர் தான் சொல்லிக் கொடுத்தார். அவர் ஆற்றுல போய் கற்றுனேன். Is no more. அவள் வீடு இடித்து கட்டிட்டான். I was in Shanthi colony. அந்த புஸ்தகம் வாங்கி எல்லாருக்கும் கொடுக்க சொன்னார். எல்லாருக்கும் கொடுத்தேன். நானும் படிச்சுட்டு இருக்கேன். அஞ்சு ரூபா புஸ்தகம், இப்போ அதே புஸ்தகம் அறுபது ரூபா அக்ரி ட்ரேடிங்கில் வாங்குறேன். எல்லாருக்கும் கொடுக்குறேன். எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். இந்த துர்கையம்மன் வந்து she can create havoc.
ஜஸ்ட் லைக் கொரோனா, டைஃபாய்டு இதெல்லாம் வரும். அப்புறம் அம்மை வரும். எனக்கும் அம்மா வந்திருக்கு சின்ன வயசில். அப்போ நான் கோலி விளையாடுவேன். ஓகே, அது மண்ணிலேருந்து எடுத்து விளையாடுவேன், சாக்கடையிலேருந்து எடுத்து விளையாடுவேன், தெரியாது. Once I know the our Sanskrit is got plenty of truth for people to know in this world. That is why Durga சஹஸ்ரநாமத்தை வீட்டில் டெய்லி படிக்கிறேன். அந்த மூணு இப்போ நான் போட்டுருக்கிறேன். இது எங்கள் மாமியார் கொடுத்தது. எங்கிட்ட தான் தவறி போனான் கடைசியில். இது என் மாட்டு பொண்ணு, that is son daughter in law. She is also no more. She due to health reason she died. பையன் வந்து அவளுக்கு எவ்ரி இயர் இது பண்ணுறான், தேவசம் பண்ணுவான்னு சொல்லுவான். அதை பண்ணிடு சாசல் வச்சு நடக்கும். அதான் முடியுது. இந்த இது டில் லைஃப் ஒரு ஃபைவ் ஃபைவ் கிட்டத்தட்ட six kilometres. I am coming by auto only. Previously I was driving Jawa motorcycle. Now I find it very difficult to drive any motorcycle car. Doctor has told you go by auto, secretary auto, கம்பு கம்பை வச்சுக்கோ, பத்திரமா போயிட்டு வா, படி, பத்து பேருக்கு நல்லது பண்ணு, அது பண்ணிடு. கமிட்டி இருக்கு, சவுந்தரராஜன் தான் செக்ரட்டரி. அவரை எங்கள் வீட்டுக்கு பக்கத்து வீட்டில் குடியிருந்தார். அவர் தான் கூப்பிட்டார், மாமா மாமா நீங்கள் வந்துருங்கோ, சொல்ல வாங்கன்னு. அதுலேருந்து வந்துருந்தோம். அம்பாவை தேடி எடுத்தோம். அவர் தேடி இடுங்கோன்னார் சங்கராச்சாரியார். இமேஜின், தீர்க்கதரிசி அவர் சொன்னார், அம்பாள் இருக்குன்னு சிவனை எடுத்தால் அம்பாள் எடுக்கலையான்னார். மம்முட்டி எங்கள் ஃபேக்ட்ரியிலேருந்து கொண்டு வந்தேன். தோண்டி பார்த்தோம் நானும் அவனும் மம்முட்டியால். அப்போ ஒற்றுமே கிடையாதுங்க. இங்கே இருக்கிற வில்லேஜ் பீப்புள் இருந்தால் அவளை ஹெல்ப் பண்ணோம். கீத்து I will show you that. கீத்து கொட்டா போட சொல்லி பக்கீர்சாமி அந்த காலத்திலேயே வீடு கட்டினார். டிஎன்இபியில் பெரிய பொசிஷனில் இருந்தார். Total acre eight to nine acre. இது வந்து கவர்மெண்ட் குவார்ட்டர்ஸ் ஆகிடுச்சு. துர்கை தான் மெயின் திங். கரோனா வந்தது இங்கே, அதான் அவ காற்றுல வருவோம். இந்த அம்பாள் வந்து when you do something wrong அந்த ஏரியா ஒண்டி போயிடும், அப்படியே போயிடும். I got a book, I am daily reading, daily reading. அந்த ஸ்லோகத்தை எனக்கு தெரியும். லக்கிலி சான்ஸ்கிரிட் சொல்ல தெரியாது எனக்கு, பத்து வாழ்க்கை படிக்க தெரிஞ்சால் எனக்கு தெரியும். ஏன்னா I am a Sanskrit student. அம்பாளில் அதுக்கப்புறம் அம்பாள் வந்து திரிபுர சுந்தரி, அது வெட்டி அதை தேடி தோண்ட சொன்னால் தோண்டி பார்த்தோன்னே இந்த இடம் உடஞ்சிருந்தது. ஏன்னா கிராமம் தான் நம்ம, நோபடி பாதர். அப்புறம் தான் கணபதி சபதினு ஒருத்தர் இருந்தார். அவர் பண்ணி கொடுக்க சொல்கிறேன் சங்கராச்சாரியர். பண்ணி கொடுத்து இன்ஸ்டால் பண்ணினான். எழுபத்தி அஞ்சுலேருந்து எழுபத்தெட்டு மட்டும் மூணு வருஷம் only for construction fees two. அப்புறம் தான் இதெல்லாம் வந்தது. அந்த நவகிரகம் வந்து கோபாலகிருஷ்ணன் ஒருத்தர் இருந்தார். அவருக்கு நவகிரகம் வைக்கணும்னு ஆசை. இங்கே இதே ரோட்லேயே இருந்தார். பங்களா, பெரிய பங்களா. Main these two, Tripura Sundari Sivan கோயில். இதுக்கு அடுத்தது வந்து பாடியில் ஒரு சிவன் கோயில் இருக்குது. அதுக்கப்புறம் திருமல்வாயில் ஒரு சிவன் கோயில் இருக்குது. அங்கே வந்து தட்சிணாமூர்த்திக்கு செப்பரேட் சன்னதி. இங்கே தான் தட்சிணாமூர்த்தி சன்னதி.